மேற்கு வங்கத்தில் வந்து திரிணாமுல் காங்கிரஸுடைய ஒரு எம்பி ஒருத்தங்க இருக்காங்க, மொகுவா மொய்த்ரா அப்படின்னு பேர். அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குங்கிறதுனால நம்ம எல்லோருமே அதை என்ன என்று பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மொகுவா மொய்த்ரா வந்து இதில் அமெரிக்காவில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. அடுத்து அரசியல், இந்திய அரசியல் நுழையணும்னு ஆசைப்படும் போது பஞ்சாயத்து லெவலிருந்து நான் அரசியலை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க. கீழ் மட்டத்திலிருந்து இவருடைய ஆற்றலை பார்த்து மம்தா பானர்ஜி வந்து இவங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகளை கொடுத்தாங்க, எம்பி ஆக்குனாங்க. போன நாடாளுமன்றத்தில் இவங்க எம்பியாக இருந்தாங்க. அப்படி எம்பியாக இருந்தபோது இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இவங்க வந்து அதானியை பற்றி மிக கடுமையாக விமர்சித்து நாடாளுமன்றத்தில் பேசினார்கள். அதுக்கப்புறம் தான் குற்றச்சாட்டு வந்தது. எனக்கு ரொம்ப விவரங்கள் இப்போ தெரியல. தன்னுடைய பாஸ்வேர்டை வந்து இவங்க வந்து தன்னுடைய பிஏக்கு கொடுத்து அதன் விஷயம் அதன் காரணமாக அவர் வந்து அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தினார், இது வந்து அன்எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி பிறகு சில பரிசுகள் வாங்கினாங்க, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுதுறேன். எத்திக்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது பார்லிமெண்ட்டில். அந்த எத்திக்ஸ் கமிட்டி வந்து இவங்க எத்திக்கலாக நடந்துக்கலன்னு சொல்லி இவங்களை பதவி விலக்குனாங்க. அந்நேரம் இவங்க கேட்டாங்க, மொகுவா மைத்ரா, எத்தனை எம்பி தன்னுடைய பிஏட்டை வந்து தன்னுடைய பாஸ்வேர்டை கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் விசாரிக்கணும். ஏன்னா எங்களுக்கு இருக்க வேலையில் நாங்கள் இது மாதிரி கொடுக்குறதுங்கிறது சர்வசாதாரணம். ஆளுங்கட்சியிலையும் கொடுத்து வச்சிருக்காங்க, எதிர்கட்சியிலையும் கொடுத்து வச்சிருக்காங்க. அது ஏதாவது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சம்பந்தப்பட்ட பிஏ மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் மேலே குற்றச்சாட்டலாம்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் வந்து அந்த எத்திக்ஸ் கமிட்டி இவங்களை வந்து எம்பி பதவியிலிருந்து விலக்கிட்டாங்க. அது ஏறக்குறைய அந்த டென்யூர், அந்த நாடாளுமன்ற டென்யூர் முடிகிற நேரத்தில் அந்த கொஞ்ச நாள் கூட இவங்க எம்பியா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் ஆச்சாரியான்னு ஒருத்தர் வந்து செக்ரட்டரி ஜெனரலாக இருந்தார் லோக்சபாவுக்கு. அவர் வந்து ஒரு கட்டுரையில் இருந்தார். அதில் வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், எத்திக்ஸ் என்றால் என்ன அப்படிங்கிற விளக்கம் இதுவரை கொடுக்கப்படவில்லை. எது எத்திக்ஸ்லேயே விளக்கம் கொடுக்காம ஒரு எத்திக்ஸ் கமிட்டி நீ எத்திக்கலா இல்லைன்னு சொல்லி எப்படி ஒருத்தர் வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. சரி, இது அன்னைக்கு உள்ள கதை. இன்னைக்கு உள்ள கதை என்ன அப்படின்னா, இவங்க வந்து அமித்ஷா உள்துறை அமைச்சரை எதிர்த்து ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காங்க. பேசும்போது சொல்லியிருக்காங்க, திரும்ப திரும்ப இவர் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் இருக்கு, வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி யார் யாரையோ குறை சொல்றாரு. ஆனா இந்த வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவுக்குள்ள வரக்கூடாதுங்கிறத பாக்குறதுக்கான 5 படைகளும் எல்லாமே, இது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு 5 படைகளும் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தானே வருகின்றன. அப்ப அவங்க ஃபெயிலியர்னா அது உள்துறை அமைச்சகத்துடைய ஃபெயிலியர் தானே. இவர் தலையை வெட்டி டேபிள்ல வைக்கணுமா அப்ப அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பேச்சு. இவர் தலையை வெட்டி டேபிள்ல வைக்கணுமா அல்லது தலையை வெட்டி டேபிள்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுனதா. இது வந்து ஒரு உருவகமான ஒரு பேச்சு. அரசியல் இது மாதிரி நிறைய பேசுவாங்க, உருவகமான பேச்சு.